ஒரு நாள் சூப்பர்மேன் மற்றும் பேட்மேன் இருவரும் ஒரு பெரிய நகரத்தில் சந்தித்தார்கள். இருவரும் நல்ல நண்பர்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் அவர்கள் கருத்து மாறியது. சூப்பர்மேன் சொன்னார், நாம் அநியாயத்தை ஒரே நேரத்தில் தண்டிக்க வேண்டும். ஆனால் பேட்மேன் சொன்னார், இல்லை நண்பா, நாம் முதலில் உண்மையை தெரிந்து கொண்டு யார் தவறு செய்தார்கள் என்பதை நன்றாக ஆராய வேண்டும். அப்போது ஒரு சிறுவன் ஓடி வந்து சொன்னான், அண்ணா, என் சைக்கிள் ஏதோ ஒருவர் திருடிட்டாங்க. சூப்பர்மேன் உடனே பறந்து போய் அருகிலுள்ள ஒருவரை பிடித்தார். ஆனால் பேட்மேன் அந்த இடத்தை சோதித்து பார்த்தார். ஒரு பக்கத்தில் சைக்கிள் இருப்பதைக் கண்டார். அது வேறு ஒரு சிறுவனுடையது என்று தெரிய வந்தது. பேட்மேன் சொன்னார், விசாரணை செய்வது முக்கியம், உண்மையை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். சூப்பர்மேன் தலையசைத்து பிழை செய்ததற்கு மன்னிப்பு கேட்டார். மொழிப்பயன் மாரல் ஆஃப் the story: உண்மை தெரியாமல் வேகமாக தீர்வு எடுப்பது தவறு. சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.